இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தலைகீழாக கட்டி வைத்து இரண்டு மணி நேரம் அடித்ததோடு மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் பைப்பை தீயில் உருக்கி அந்தரங்க பகுதியில் ஊற்றியதால் பரிதாபமாக உயிரிழந்து விட்டார் அந்த வாலிபர். மது போதைக்கு அடிமையானவர்களை போதை மறுவாழ்வு சிகிச்சை மையங்களில் சேர்த்து விடுகின்றனர். ஆனால் பல போதை மறுவாழ்வு சிகிச்சை மையங்கள் கொலை செய்யும் மையங்களாகவே இயங்கி வருகின்றன. அடித்து உதைத்து கொடூர சித்திரவதைகளை செய்து பலரை கொலையும் செய்துவிட்டார்கள். இதனால் போதை மறுவாழ்வு சிகிச்சை மையங்கள் என்றாலே கொலை செய்யப்படும் இடமாகவே அதிர்ச்சியை தருகின்றன. அப்படிதான் குஜராத் மாநிலத்தில் மொசானா மாவட்டத்தை சேர்ந்த ஹர்திக் சுதார் என்கின்ற வாலிபரை படான் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜியோனா போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சைக்காக சேர்த்திருக்கிறார்கள். அங்கு சிகிச்சை பெற்று வந்த அந்த வாலிபர் கடந்த பதினேழாம் தேதி அன்று கழிவறைக்கு சென்றபோது தன்னுடைய மணிக்கட்டை அறுத்து தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். இதை அறிந்த அந்த மையத்தின் மேலாளர் இவரை கொடூரமாக அடித்து தாக்க உத்தரவிட்டிருக்கிறார். அதை பார்த்து மற்றவர்கள் பயப்பட வேண்டும் என்று அப்படி செய்ய சொல்லியிருக்கிறார். ஏழு பேர் சேர்ந்து அந்த வாலிபரை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு பிளாஸ்டிக் பைப்பால் சரமாரியாக அடித்திருக்கிறார்கள். வெறும் ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ அல்ல, இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக இப்படி கொடூரமாக தாக்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் பைப்பை தீயில் போட்டு உருக்கி அதை அந்த வாலிபரனுடைய அந்தரங்க பகுதியில் ஊற்றியிருக்கிறார்கள். வேறு யாராவது இது மாதிரி செஞ்சா இப்படிதான் தண்டனை கிடைக்கும் என்று எச்சரித்து இருக்கிறார்கள். இரண்டு மணி நேரம் நடந்த இந்த கொடூர தாக்குதலில் அந்த வாலிபர் பரிதாபமாக உயிரை விட்டிருக்கிறார். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து இதுவரைக்கும் ஏழு பேரை கைது செய்துள்ளனர். தலைமறைவாக இருக்கக்கூடிய அந்த சிகிச்சை மையத்தின் மேலாளர் சந்தீப் பட்டேலை பிடிக்க தனிப்படை அமைத்திருக்கிறார்கள் போலீசார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.